திரும்ப மனையில் வைத்து
திரும்ப மனையில் வந்து
சீரோடனே சொக்கநாதரை சென்று தரிசிக்கவே
சீருடனே சொக்கநாதரை சென்று தரிசிக்கவே
தன்னுடன் தோழி மாரோட வழிக்கு தவங்கள் சேகரித்து
தவங்கள் சிதறித்து
சங்கரனார் தன்னதூரை பதியிலே தவமிருக்க வேண்டி வருகிறேன் என்று முத்தாயி விசாரம் பெரிதாகி
விஸ்தாரம் பெரிதாகி
மெல்லி நல்லாளும் கணவனை போற்றி விரும்பி நடக்கலுற்றாளே. குழந்தை செல்வம் இல்லாத காரணத்தினாலே முத்தாயானவள் இருளப்ப தேவனை பார்த்து முறையமிட,
காரணத்தாலே கணவரை பார்த்து முறையமிடுகின்றார்.
சுவாமி, வெகு காலமாகவே நமக்கு குழந்தை செல்வம் இல்லை அல்லவா?
அம்மா, ஆமா.
ஆகையினாலே குழந்தைக்காகவே நான் சென்று அருந்தவம் புரிந்து வருகின்றேன் மன்னா.
தவத்தால் கிடைக்காத குழந்தை வையகத்தில் ஒன்றும் கிடையாது,
எங்குமே கிடைக்காது.
அதானே இறைவனை நாடி சென்றோமே ஆனால் நிச்சயமாக அந்த இறைவன் நமக்கு இரக்கமுற்று படியளப்பார்.
இல்லையா? தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகத்துள் வானம் வழங்காதெனில்,
ஆமா,
ஆமா,
இல்லையா? அதனால் தவத்தாலே கைகூடாத காரியம் வையகத்திலே ஒன்றும் கிடையாது.
எதுவுமே கிடையாது.
கிடையாது.
அதனால் நான் சென்று பிள்ளைக்காக தவசிருந்து விட்டு வருகின்றேன். வரட்டுமா சுவாமி?
அம்மாம், குழந்தைக்காக தவமிருக்க செல்கிறேன் என்று சொல்கிறாயே, தனிமையிலா செல்ல போகின்றாய்?
ஆமா. இல்லை சுவாமி, இல்லை.
பெண்ணை தனிமையிலே தவமிருந்து வா என்று சொல்லி நான் மட்டும் இந்த அகரத்தில் இருந்து என்ன பண்ண போகின்றேன்?
அதனால் உன் தோழி மார்களை அழைத்து விட்டு செல்லு.
சுவாமி, தாங்கள் கவலையானது கொள்ள வேண்டாம்.
ஆமா.
என்னுடைய தோழி பெண்களை அழைத்து சென்று குழந்தைக்காகவே அருந்தவம் புரிந்து வருகிறேன் என்று சொல்லி
அப்படி
அதுதான் நல்லது.
இந்த முத்தாயானவள்
அப்படி
ஆமா,
மதுரை நகரிலே போக வேண்டும் என்று எப்படி வருகிறாள் என்று பாருங்கள்.
வேண்டுமென்று எப்படி அம்மா வருகின்றாள்?
உற்றதோர் ஆயாம் ஊர் விட்டு ஒருவர் முகம் பாராமல்
அப்படி
பாராமல்
முத்தமே மனது நொந்து மெல்லி நல்லாள் முத்தாயிதானும் அத்தனார் மதுரை கோவில் கண்டு நான் வாரேன் என்று பக்தியாய் மனது தேத்தி பாவையும் நடக்கலுற்றாளே.
முத்தாயிதானோ வாரேன் என்று
பாவையுடன் தோழிமார்களும்.
பாவையுடன் தோழிமார்களும்.
பாலம் கடந்தவர் கரையும் விட்டு சாலை வழியாக தான் கடந்து.
சாலை வழியாக தான் கடந்து.
சாரும் கரிசல் எல்லை விட்டு கூடும் பரிகாடு வழியாக.
கூடும் பரிகாடு வழியாக.
கோதை மரத்தியர் கூட்டமுடன் திருத்தமுடன் சொக்கர் மதுரைபதி.
திருத்தமுடன் சொக்கர் மதுரைபதி.
செய்யுமென மேற்காய் வழி நடந்து வருந்தி முத்தாயி மரத்தீரானோ.
வருந்தி முத்தாயி மரத்தி தானோ.
மங்கை தோழிமார் முகம் நோக்கி, மங்கை தோழிமார் முகம் நோக்கி.
மங்கை தோழிமார் முகநோக்கி, மங்கை தோழிமார் முகநோக்கி.
சலிக்க வேண்டாம் தான் எந்தனக்கு.
சலிக்க வேண்டாம் தான் எந்தனக்கு.
தருவாள் மதலை மீனாட்சி அம்மை.
தருவாள் மதுரை மீனாட்சி அம்மை.
மதுரை பதியில் முன்னால் நடந்த வளமை தனைகேடு கருமரத்தி.
வளமை தனிகேழு கருமரத்தி.
சொக்கர் மாணிக்க வாசகருக்கு.
சொக்கர் மாணிக்க வாசகருக்கு.
துணையும் இல்லாமல் பாண்டியனோ மிக்க புரவியோர் வர்ண லட்சமோ.
ஒத்த பிறவி ஒரு வண்ண லட்சமோ.
வேண்டும் படியவர் பொன்கொடுத்தார், வேண்டும் படியவர் பொன்கொடுத்தார்.
வேண்டும்படியவர் பொன் கொடுத்த.